Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக வந்து அப்லோட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப பிஸி, ஷாப்பிங் அங்கங்கே போகிறதுனால வந்து வீடியோ வந்து கரெக்ட் டைமில் வந்து போஸ்ட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். என்கிட்ட 100 ரூவா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து பாதாம் வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து 190 ரூபாவாம். ரிஷப் டேடி வந்து லூஸில் வாங்கிட்டு வந்தார். ஃபுல் பாக்கெட் வாங்கிட்டு வாங்கன்னா லூஸில் வாங்கிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டெய்லியும் ஒரு 4-5 பாதாம் வந்து தண்ணியில் ஊற வச்சு மார்னிங் வந்து சாப்பிட போகிறேன். அதுக்காக வந்து 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அக்கா வந்து நேபாளிலேருந்து வந்துட்டாங்க. அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. மார்னிங் வந்து ஏதாவது நான்வெஜ்ஜு செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ரிஷப் டேடி கொஞ்சம் ஸ்பெஷலாக மீன் வாங்கிட்டு வந்தார். மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த தடவை மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எண்ணெய் தீர்ந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வாங்கிட்டு வந்தார். அது வந்து பாட்டிலில் ஃபில் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினது. இந்த மீனோட பேர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுத்தமாக முள்ளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீனில். பாதி மீன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை பண்ணோம். பாதி மீன் வந்து மீன் குழம்பு வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு செம்மையாக இருந்துச்சு. அக்கா வந்து ஈவினிங் போல் தான் ரீச் ஆனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஒரு 5 ஓ கிளாக் தான் ரீச் ஆனாங்க. சரி, நான்வெஜ் சமைச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா வந்து கட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டோம். ஒரு 3 தக்காளி போட்டோம். அப்போ தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அதனால வந்து ஒரு 2-3 தக்காளி, அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் கட் பண்ணோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. புளி கரைச்சி ஊற்றினோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை தான் எனக்கு பிடிக்கும். அவ்வளோக்கா மீன் குழம்பு பிடிக்கும். ஆனால் அந்த மீன் வந்து குக் பண்ண மீன் வந்து எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருந்துச்சு, முள்ளே இல்லை, செம்மையாக இருந்துச்சு. ஃப்ரை பண்ண மீனும் நல்லா இருந்துச்சு. மீன் குழம்புல இருக்க மீனும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த மீன் வந்து ஃப்ரை பண்ணணும், எந்தெந்த மீன் வந்து குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு ரிஷப் டேடி தனியாக எடுத்து வச்சிட்ருக்காரு. ரிஷப்பும் சாப்பிட்டான். ஃபிஷ் ஃப்ரை வந்து ரிஷப்பும் சாப்பிட்டான், நல்லா விரும்பி சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபிஷ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா முள்ளே இல்லையா, நம்ம வந்து முள் தேடி தேடி எடுக்கவே தேவையில்லை. அந்த மாதிரி கறி மட்டும்தான் இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஈஸியாக ரிஷப்க்கு வந்து ஈஸியாக ஊட்டி விட்டோம்.
நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா, குழம்பு மிளகாய் தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்ருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உப்பு எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு, சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 9 மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தோம், மீதி எல்லாமே குழம்பு. இது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா, ஃபிஷ் கறி மசாலாவும் கொண்டு வந்தார், ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் கொண்டு வந்தார். நல்லா இருந்துச்சு. இனிமேட்டுக்கு அடிக்கடி இந்த மீன் தான் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஏன்னா ஈஸியாக சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்குல்ல, அதனால் வந்து இந்த மீன் தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோன்னு தெரில, 250க்கு வாங்கிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். அரை கிலோ 250. நான் அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸ் இறால் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறேன், கேட்கவே மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அவருக்கு பிடிக்காத என்னன்னு தெரில. அவருக்கு பிடிக்கலன்னா வாங்கிட்டு வர மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இறால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா இங்கே இருக்கும்போது வந்து அடிக்கடி இறால் வந்து வாங்கிட்டு வராரு. அவரே க்ளீன் பண்ணுவார், அவரே சமைப்பார். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கூட குக்கிங்கில் வந்து சூப்பர்னு சொல்லலாம். எல்லாமே சமைச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி நான்வெஜ்ஜு அந்த மாதிரிலாம் நல்லா சமைச்சு கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம், அப்பா அம்மா எல்லாருமே, இசிகா பாப்பா எல்லோரும் சாப்பிடுவோம். செம்மையாக சமைப்பார் எங்கள் அப்பா. எனக்கு வந்து இறால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ரிஷப் டேடி வந்து இறால் வாங்கிட்டு வர சொல்லிட்டு குக்கிங் வீடியோ போடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து குக்கிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அவ்வளோக்கா குக் பண்ண தெரியாது. லைட்டாக ஒரு 100%ல் வந்து 50% தான் எனக்கு குக் பண்ண தெரியும். அவ்வளோக்கா நான் கற்றுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து குக்கிங்கில் வந்து அவ்வளோக்கா எனக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க. ஓரளவுக்கு சமைப்பேன், அவ்வளோதான். நேபாளி சமையல் வந்து அதை விட தெரியவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு கூட அவ்வளோக்கா தெரியாது. ஏன்னா நாங்கள் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து தானே நேபாள் போனோம். ஸோ எங்கள் அம்மா வந்து சவுத் இந்தியன் டிஷ் தான் பண்ணுவாங்க. சாம்பார், சாதம், பொரியல், ரசம், அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற மாதிரி தான் இன்னும் சமைச்சிட்டு தான் இருக்காங்க அம்மா. நேபாளி குக்கிங் கூட அம்மாவுக்கு அவ்வளோக்கா தெரியாது. சுமாராக நேபாளி குக்கிங்லாம் சமையல்லாம் சுமாராக தான் இருக்கும். சாம்பார், சாதம், பொரியல் அந்த மாதிரி தான் அங்கேயும் செய்வாங்க. No different. But அம்மா வந்து பெரும்பாலும் சவுத் இந்தியன் டிஷ் மாதிரி தான் செய்வாங்க. இங்கே இருக்கிற மாதிரியே தான் இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க அம்மா. ஃபிஷ் ஃப்ரை வந்து ஃப்ரை பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 9 பீஸ் இருந்துச்சு, ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு செய்யும்போது வந்து புளி ஆட் பண்ண மாட்டாங்க. சவுத் இந்தியன் பக்கம் தங்கி இங்கே வந்து இங்கேருந்து அங்கே போனவங்களுக்கு வந்து புளி போட்டால் தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புல அப்படின்னு தெரியும். நான் வந்து ஒரு ஹோட்டல் போனேன் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில். மீனுன்னு சொன்னேன், மீன் ஃப்ரைன்னு சொல்ல ஒன்றும் சொல்ல, மீன் இருக்கா, மச்சிலி இருக்கான்னு சொல்லிட்டு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு வேளை ஃப்ரை தான் வறுத்து தான் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா கிரேவி பண்ணி கொண்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டு பார்த்தா சுத்தமாக அதில் வந்து புளிப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பே இல்லாமல் மீன் கிரேவி வந்து சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் புளிப்பே இல்லாத போது சாப்பிட வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு 5-6 மீன் ஃப்ரெண்ட்ஸ். பட் நேபாளில் வந்து கடல் கிடையாதுல்ல, ஆற்று மீனுங்கிறனால வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. புளிப்பு இல்லாமல் சாப்பிட்டதும் நல்லா தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு ஆற்று மீன் இல்லையா, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ நான் வந்து சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பே இல்லாமல் ஃபஸ்ட் டைம் வந்து நான் நேபாளில் தான் போய் ட்ரை பண்ணேன். மற்றபடி எங்கள் வீட்டில் வந்து தமிழ்நாடு ஸ்டைலில் தான் பண்ணுவாங்க. புளிலாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணுவாங்க அம்மா. ரிஷப் டேடியும் நானும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம். ரிஷப்க்கு வந்து மீன் குழம்பு கொடுக்கல, கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. அதனால் வந்து தயிர் சாதம் மாதிரி செஞ்சு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை வந்து ஃபுல்லாக சாப்பிட்டான், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஈவினிங் போல் அக்கா வந்தாங்க. அக்காவும் வந்து சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா வந்துட்டாங்க ஊர்லேருந்து, கேரளாலேருந்து வந்துட்டாங்க. ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
எல்லாருக்கும்.
எல்லாருக்குமே ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வந்து இது என்னமோ கொண்டு வந்திருக்காங்க. பேர் கிண்ண தப்பமா?
தப்பம்.
கிண்ணத்தப்பம்.
அரிசியில் செஞ்சதா இது?
எவ்வளோ இருக்கு? ரெண்டு ரெண்டு ஒன்று.
ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தா வந்து புட்டிங் மாதிரி இருக்குது. இது வந்து வீட்லேயே செஞ்சாங்களாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு வந்தாங்க. ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போயே சாப்பிட்ருக்கணும். மறுநாள் வச்சோமா ஃப்ரெண்ட்ஸ், மறுநாள் கெட்டு போயிடுச்சு. அதனால் வந்து ஆஃப் மட்டும் சாப்பிட்டோம். ஆஃப் வந்து அப்படியே வச்சதுனால வந்து கெட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ரொம்ப பிஸி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இப்போ வந்து ரிஷப் டேடி வந்து கட் பண்ணிகிட்ருக்காரு. நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாதி அப்படியே வைக்கிறதுனால வந்து பாதி வந்து கெட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தூக்கி போடுற சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Bye friends.